நடிகர் babloo prithiveeraj இவர் பேசிய வீடியோ தான் இப்போ சோஷியல் மீடியாவில் viral ஆகிட்டு இருக்குங்க. அதாவது முதல் மனைவியை விவாகரத்து செஞ்சுட்டு அதுக்கப்புறம் ஷீதல் அப்படிங்கிற பொண்ணோட உறவில் இருந்தார். நான் ஷீதல் என்பவருடன் உறவில் இருக்கேன் அப்படின்னு வெளிப்படையாக அறிவிச்செல்லாம் செஞ்சார். நிலையில் சில வாரங்களில் நடிகர் babloo prithiveeraj தன்னோட காதலி ஷீதலை பிரிஞ்சு விட்டதாக தகவல்லாம் போயிட்டு இருந்துச்சு. இது குறித்து ரீசெண்டாக பிருத்திவிராஜ் பேட்டி அளித்தது அது மிகவும் இப்போ இணையத்தில் viral ஆகிட்டு இருக்குங்க. அதாவது என்ன சொல்லியிருக்காருன்னா, எனக்கு பெண்கள் தேவை, அது எனக்கு பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்ற மாதிரி அப்படின்னு சொல்லியிருக்காரு. பெண்கள் குறித்து babloo prithiveeraj இப்படி பேசியது இணையத்தில் இப்போ viral ஆகிட்டு இருக்குங்க. மேலும் ஷீதலுடன் மீண்டும் இணைவீர்களா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதுக்கு பதிலளித்தது அதுக்கு வந்து எதுவுமே பதில் சொல்லாமல் மௌனமாக இருந்திருக்காரு பப்ளு. மேலும் தன்னுடைய முதல் காதல் குறித்து சொல்லியிருக்காரு. என்னுடைய 19 வயசுல நானும் என்னுடைய தங்கையும் ஒரு வந்து டான்ஸ் ஷோக்கு போயிருந்தோம். ஸோ அப்போ ஒரே கூட்டமாக இருந்தது. அங்கே மிஸ் இந்தியாவாக ஒரு பெண் வந்திருந்தாங்க. அவங்கள சுற்றி தான் ஃபுல்லாக க்ரௌடே இருந்தது. ரொம்ப அழகாக இருந்தாங்க. ஆனால் நான் அவரை பார்க்கக்கூடாது அப்படின்னு என்ன நானே ரொம்ப கண்ட்ரோல் பண்ணியிருந்தேன். ஆனால் முடியலை. மீண்டும் மீண்டும் என்னுடைய கண் வந்து அவங்கள சுற்றி தான் இருந்துச்சு. அந்த காம்படிஷனில் நானும் என்னுடைய தங்கையும் தான் ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் வாங்கினோம். அந்த பெண் திடீரென என் கண் முன்னாடி வந்து நின்று என்னுடைய டான்ஸை பாராட்டினாங்க. நான் அவங்களிடம் நன்றி சொன்னேன். உடனே அவங்களுடன் டான்ஸ் ஆடணும் அப்படின்னு சொன்னாங்க. நானும் ஆடலாமே அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் ரெண்டு பேருமே டான்ஸ் ஆடணும். கிட்டத்தட்ட நாங்கள் நைட்டு 2 மணி வரைக்கும் டான்ஸ் ஆடிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் நாங்கள் அடிக்கடி மீட் பண்ணிக்கிட்டோம். எங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப் வந்து காதலாக மாறுச்சு. இதை நான் என்னுடைய அம்மாவிடம் சொன்னேன். என் அம்மாவும் உனக்கு 19 வயசு தான் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு அவளை திட்டி அனுப்பிச்சிட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் அவள் நான் உன்னை சந்திக்க மாட்டேன், உங்கள் அம்மா ரொம்ப மோசமாக பேசிட்டாங்கன்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாங்க. அதை பற்றியெல்லாம் கவலைப்பே வரல போடி அப்படின்னு சொல்லிட்டு நானும் என்னுடைய வேலை பார்த்துட்டு இருந்தேன். 3 மாதம் கழிச்சு தான் அவங்களுடைய நண்பர்கள் அவளை வந்து பார்க்குமாறு என்னிடம் சொன்னாங்க. அவள் வந்து கேன்சரால் பாதிக்கப்பட்டிருக்கா அப்படின்னு சொன்னாங்க. கிட்டத்தட்ட 6 மாசத்துல அவள் கேன்சரால் இறந்து விடுவாள் அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க. இந்த விஷயத்தை ரீசெண்டாக ஒரு பேட்டியில் babloo prithiveeraj ஷேர் பண்ணியிருக்காங்க. Thank you.